தேசிய கைத்தொழில் வர்த்தக நாம விருது விழா பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி இந்நாட்டின் உற்பத்திகளை மேம்படுத்துவது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
අපේ හැම නිෂ්පාදනයක්ම, හැම භාණ්ඩයක්ම, හැම සේවාවක්ම අපේ හැම සන්නාමයකට වඩා ඉහළින් වටින්නේ ඒ අපේ රටේ නිෂ්පාදනයක් වන නිසා.
எமது சகல தயாரிப்புகள், ஒவ்வொரு பொருட்கள், சேவைகள் மற்றும் எமது சகல வர்த்தக நாமங்களையும் விட பெறுமதியானது.
එය මේඩ් ඉන් ශ්‍රී ලංකා වන නිසා.
அது எமது நாட்டின் தயாரிப்பு என்பதனால் ஆகும்.
හුඟක් වෙලාවට රටේ ප්‍රතිපත්ති සම්පාදනය කරන, නීති හදන පාර්ලිමේන්තුවේ ඉන්න ඇමතිවරුන්ගෙන්, කැබිනට් මණ්ඩලයෙන් අපේ රටේ ව්‍යවසායකයින්ට ලැබිලා තියෙන්නේ ඉදිරියට යන්න ධෛර්යයක් නෙමෙයි, ආපස්සට යන්න, රට දාලා යන්න හිතෙන හැඟීමක්.
அது மேட் இன் sri lanka என்பதால் தான். அநேக நேரங்களில் சட்டங்களை இயற்றுகின்ற parliament த்தில் உள்ள உறுப்பினர்கள், அமைச்சரவை அமைச்சர்கள் ஆகியோரிடமிருந்து எமது நாட்டு தொழில் முனைவோருக்கு கிடைத்தது முன்னோக்கி செல்வதற்கான தைரியம் அல்ல, பின்னோக்கி செல்வதற்கான, நாட்டை விட்டு செல்வதற்கான எண்ணப்பாடே கிடைத்தது.
රස්තියාදු කිරීම, පගාව ඉල්ලීම, ඒවා තමයි හුඟක් වෙලාවට ලැබිලා තියෙන්නේ. දැන් ඒ ඉතිහාසය වෙනස් කරන්න කාලය ඇවිල්ලා තියෙනවා.
அலைய விடுதல், லஞ்சம் கோருதல் ஆகியவைதான் அநேக நேரங்களில் தொழில் முனைவோருக்கு கிடைத்துள்ளது.
මීට පස්සේ ඔබේ ව්‍යාපාරය, ඔබේ කර්මාන්තය, ඔබේ ව්‍යවසායකත්වය කියන්නේ මේ රටේ දෙයක්, මාතෘභූමියේ දෙයක්.
இப்போது அந்த வரலாற்றை முடிவுக்கு கொண்டு வரும் காலம் வந்துள்ளது.
අපට අවශ්‍යයි අපේ රටට ව්‍යවසායකත්ව උන්මාදයක්.
இதற்கு பின்னர் உங்கள் வர்த்தகம், உங்கள் கைத்தொழில், உங்களது தொழில் முயற்சி என்பது இந்த நாட்டுக்கு உரித்தானதாகும்.
අපේ ඉලක්කය තමයි හැම රුපියලක්ම වියදම් කරන ව්‍යවසායකයෙක් අධිෂ්ඨාන කරගන්න ඕන රුපියලක් වියදම් කරලා ඩොලරයක් හොයනවා කියලා.
எமது நாட்டுக்கு தொழில் முனைவோர் அதிகம் தேவை. எமது இலக்கு என்னவென்றால் தொழில் முனைவோர் ஒரு ரூபாவை செலவழித்தால் அதனூடாக ஒரு டொலரை கொண்டு வர வேண்டும் என்ற இலக்கை தம்பசப்படுத்த வேண்டும்.
අද ලංකාවට අපනයන ආදායමෙන් සියයට අනූවක් ගේන්නේ හාරසිය පනස් හය දෙනෙක් වගේ සුළු පිරිසක්. අපනයන ආදායමෙන් සියයට අනූවක් ගේන්නේ සියයට දහයක් විතරයි.
இன்று இலங்கைக்கு ஏற்றுமதி வருமானத்தின் நூற்றுக்கு தொண்ணூறு வீதத்தை கொண்டு வருகின்றவர்கள் நானூற்று ஐம்பத்தி ஆறு பேர் என்ற எண்ணிக்கையிலான சிறு பிரிவினரே. அந்த ஏற்றுமதி வருமானத்தை கொண்டு வரும் நூற்றுக்கு பத்து வீதமானோரே உயர்மட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் ஒரு பில்லியன் டாலரை சம்பாதிப்பவர்களாக இருந்தால் அதனை இரண்டு பில்லியன்களாக அதிகரிக்க செய்ய வேண்டும்.
ඒ අපනයන ආදායමෙන් සියයට දහයක් උපයන ගෙනෙන පිරිස ඉහළට ගෙනියන්න ඕන.
அதேபோல் அதற்கு கீழே உள்ளவர்களையும் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
ඔවුන් ඩොලර් බිලියනයක් නම් හොයන්නේ බිලියන දෙකක් හොයන අය බවට පත් කරන්න ඕන.
அதற்கான ஏற்றுமதி சந்தையை தேடிக் கொடுப்பதற்கு, அதற்கு தேவையான வங்கி வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு, அதற்காக இலங்கையில் பயிரிடப்படாத ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் உங்களுக்காகவும் உங்கள் கைத்தொழிலுக்காகவும் ஒதுக்குவதற்கு எமது அமைச்சு தயார்.
හැබැයි ඒ වගේම තමයි ඉන් පහළ ඉන්න පිරිස එතනට ගෙනියන්න ඕන. ඒ වෙනුවෙන් අපනයන වෙළඳපොළ හොයලා දෙන්න. ඒ වෙනුවෙන් ඔබට අවශ්‍ය කරන බැංකු පහසුකම් ලබා දෙන්න. ඒ වෙනුවෙන් මේ ලංකාවේ වගා නොකළ හැම බිම් අඟලක්ම ඔබ වෙනුවෙන් වෙන් කරන්න, ඔබගේ කර්මාන්ත වෙනුවෙන් වෙන් කරන්න අපේ අමාත්‍යාංශය අපි සූදානම්.
இந்நாட்டு கைத்தொழில் துறையாளர்களை பாராட்டுவதற்காக இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபை ஊடாக முதன்முறையான இந்த விருது விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. மூன்று பிரிவுகள் மற்றும் இருபத்தி ஐந்து துறைகளின் கீழ் நூற்றி பதினோரு விருதுகள் இங்கு வழங்கப்பட்டன. சிறு கைத்தொழில், மத்திய அளவு மற்றும் பாரிய அளவிலான கைத்தொழில் என மூன்று பிரிவுகளின் கீழ் விருது விழா இடம்பெற்றது. பிரதியமைச்சர் சத்துரங்க அபேசிங்க, கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.